ஆண்டவருக்கு செவி கொடுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு இறைவசனம் நான்கு. கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன், கடவுளையே நம்பி இருக்கின்றேன், எதற்கும் அஞ்சேன். அற்ப மனிதர் எனக்கு என்ன செய்ய முடியும்? ஜெபம். தாயின் கருவில் உருவாகும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்த அன்பு தெய்வமே, உம்மை போற்றி புகழ்கின்றோம். என்னென்ன துன்பம் எங்களுக்கு நேர்ந்தாலும், நெருக்கடியில் நாங்கள் உழன்றாலும், அற்ப மனிதர்களால் எங்களுக்கு ஒரு தீங்கும் நேராது. நாங்கள் உம்மையே நம்பி இருக்கின்றோம். நீரே எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் அரணாய் இருந்து எங்களை பாதுகாப்பீராக. ஆமேன்.